ஹாய் கைஸ் வெல்கம் டு இன்ஃபோ தமிழ் சேனல் டுடே நம்ம பார்க்க போகிற வீடியோ பார்த்தீங்கன்னா டிராக்டர் ஒன்று சேலுக்கு வந்திருக்கு அதை பார்த்து டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம் அதுக்கு முன்னாடி நம்ம இன்ஃபோ தமிழ் சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் கீழே இருக்கிற ரெட் கார்ட் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனை செட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ அப்படிட்டு உங்கள் ஃபோனுக்குடன கூட நோட்டிஃபிகேஷனாக வந்துடும் நம்ம பார்க்க போகிற டிராக்டர் நேம் பார்த்தீங்கன்னா டியூட்ஸ் ஃபார் அக்ரோபிளக்ஸ் ட்ராக்டர் இந்த டிராக்டரோட மாடல்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல் ஹச்பி வந்து ஐம்பது ஹச்பி பவர் கொண்டுள்ள டிராக்டர் இந்த டிராக்டர் வந்து சிங்கிள் ஓனர் வண்டி தான் இந்த டிராக்டரோட ஸ்டேரிங் வந்து பவர் ஸ்டேரிங் ஆயில் பிரேக் ஆப்ஷன் வந்து அவைலபிளாக உள்ளது இந்த டிராக்டரோட இன்ஜின் கீர் பாக்ஸ் வந்து நல்ல கண்டிஷனில் வந்து ரன் இருக்கு இந்த டிராக்டர் வந்து ஃபுல் ஃபிட்டிங்கோட தான் சேலுக்கு தராங்க ஹூக்கு டாப்பு எல்லாமே அவைலபிளாக உள்ளது இந்த டிராக்டரோட டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் டயர் வந்து ஒரு எழுவது சதவீதமும் பேக் டயர் வந்து ஒரு எழுபது சதவீதமும் நல்ல கண்டிஷனில் வந்து ரன் இருக்கு இந்த டிராக்டர் வந்து எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல்லில் வந்து லொக்கேட் ஆயிருக்கு இந்த ட்ராக்டரோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் இந்த ப்ரைஸ் வந்து ஃபைனல் ப்ரைஸ் கிடையாது நீங்கள் நேரில் போய் பே பார்த்து பேசி நெகோஷியபிள் பண்ணிக்கலாம் இந்த டிராக்டர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஓனரோட காண்டி டீட்டெயில் பின் பண்ணியிருக்கோம் மறக்காம கால் பண்ணி கேட்டுட்டு நீங்கள் நேரில் போய் ட்ரையல் பார்த்து டிராக்டர் எடுத்துக்கலாம் இந்த மாதிரியான செகண்ட் ஹேண்ட் டிராக்டர் ரொட்டை வட்ட சேலுக்கு இருந்தால் நம்ம சேனலில் மறக்காம அப்ரோச் பண்ணுங்கள் கமெண்ட் பாக்ஸ்லேயும் கமெண்ட் பண்ணுங்கள் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்